அன்னைக்கு காலையில கால்நடைகளை மேய்ச்சலுக்கு மந்தைக்காட்டு பக்கமா ஓட்டிக்கிட்டு போனான் அந்த சிறுவன். வழக்கம் போல ஆடு மாடுகளை மேய விட்டுட்டு தன்னைப் போலவே ஆடு மேய்க்க வந்த சகதோழர்கள் கூட விளையாடிட்டு இருந்தான். திடீர்னு அவனுக்கு ஒரு காட்சி தென்பட்டது. புல்லுகளை மேய்ஞ்சிட்டு இருந்த ஆட்டு மந்தைங்கள்ல இருந்த ஒரு ஆட்டோட கால்ல இருந்து ரத்தம் வந்தது. அதை பார்த்த அந்த சிறுவனுக்கு அதிர்ச்சியா இருந்தது. என்ன இதுன்னு ஆட்டை சோதிச்சு பார்த்தா ரத்தம் ஆட்டோட கால்ல இருந்து வரலைன்னு தெரிஞ்சது. அந்த ஆட்டுக்கு எந்த அடியும் படல. பின்ன எங்கிருந்து இந்த ரத்தம் வந்தது? அந்த ஆடு நடந்து வந்த பாதையை பார்த்துட்டே அந்த ரத்தக்கரையை தொடர்ந்து சிறுவர்கள் போனாங்க. அந்த காலத்துல சேர நாட்டில் கொல்லம் உள்ளிட்ட இடங்களிலிருந்து வியாபாரிகள் தங்களோட மாட்டு வண்டியில தேங்காய், புளி போன்ற பொருட்களை நாஞ்சில் நாட்டில் உள்ள கோட்டாறு சந்தையில் கொண்டு வந்து விற்பனை செய்வது வழக்கம். ஒரு நாள் கொல்லம் பகுதியை சேர்ந்த வியாபாரி ஒருத்தர் தன்னோட வியாபாரத்தை முடிச்சிட்டு மாட்டு வண்டியில போயிட்டு இருந்தாரு. காற்று குளுமை அடைந்தது. மழை வரப்போறதுக்கான அறிகுறி இருந்தது. அதோட ரொம்ப இரவும் ஆயிருச்சு. அந்த முதியவர் ரொம்ப சோர்வாவும் பசியோடையும் பயணம் செஞ்சிட்டு இருந்தாரு. அதுக்கு மேல பயணத்தை தொடர அவர் உடம்புல சக்தி இல்ல. அந்த பனங்காட்டை தாண்டி மாட்டு வண்டி போயிட்டு இருந்தது. அந்த நேரம் வழிபோக்கரா வந்த ஒருத்தர்கிட்ட, ஐயா, இந்த பகுதியில ஏதாவது விடுதியோ அல்லது தங்குவதற்கு மடமோ இருக்கா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த வழிபோக்கர், ஐயா, இந்த பகுதியில அந்த மாதிரி எதுவும் இல்ல. ஆனா கொஞ்ச தூரம் தள்ளி போனீங்கன்னா ஒரு கிராமம் இருக்கும், அங்க கேட்டு பாருங்கன்னு சொன்னாரு. ஆனா அந்த முதியவர் கொஞ்ச தூரம் தள்ளி போன உடனே ஒரு பெரிய விடுதி இருந்தது. அவருக்கு ஆச்சரியமாவும் ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது. மாட்டு வண்டியை வெளியில நிறுத்திட்டு உள்ள போனாரு. ஒரு வயசான பெண்மணி உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க கிட்ட, அம்மா, ரொம்ப பசியா இருக்கு, சாப்பாடு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த அம்மா அவருக்கு தேவையான சாப்பாடு கொடுத்தாங்க. வெளியில கட்டியிருக்க வண்டி மாடுகளுக்கும் தேவையான உணவு கொடுத்துட்டு அவர் தங்குறதுக்கும் ஒரு இடத்த காட்டுனாங்க. முதியவர் அந்த அம்மாக்கு நன்றி சொல்லிட்டு அந்த அம்மா கால்ல விழுந்து நமஸ்கரிச்சாரு. அப்புறம் பிரயாண களைப்புல சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டாரு. காலையில பொழுது விடிஞ்சது. சூரிய ஒளி அவர் முகத்துல பட்ட உடனே கண் முழிச்சாரு. பார்த்தா ஒரு ஓலை குடிசைக்குள்ள படுத்திருக்கிறாரு. நிமிர்ந்து பார்த்தவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. இந்த வார வீடியோல கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலுக்கு அருகில் மண்டைக்காடு கிராமத்தில் கோவில் கொண்டுள்ள சுயம்புருவாய் புற்று வடிவில் தோன்றி எப்பொழுதும் தன் விழிகளை மூடாமல் தீயவர்களை அழித்து நல்லவர்களை காத்து பக்தர்களுக்கு அருள்மழை பொழிந்து வரும் அம்பாள், பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் Mandaikadu Bhagavathi அம்மனின் வரலாற்றை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு திருவிதாங்கூர் மன்னன் மார்த்தாண்டவர்மனுடைய படைகள் யாரையோ தேடி அந்த காட்டுக்குள்ள வராங்க. அந்த படை வீரர்கள்ல ஒருத்தன் சொல்றான், ஏற்கனவே இந்த காட்டுக்குள்ள வந்த நம்ம வீரர்கள் பல பேர் நாடு திரும்பல. அதுக்கெல்லாம் காரணம் காட்டுவாசி மாதிரி இந்த காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கவன் தான். அவனை கொன்னுட்டு இந்த காட்டுக்குள்ள எந்த அமானுஷ்யமும் இல்லைன்னு நம்ம மன்னர்கிட்ட நிரூபிக்கணும். இப்படி பேசிக்கிட்டு நடக்கும் போதே தூரத்துல ஒரு பொண்ணு நடந்து போறத பார்த்தாங்க. வேகமா துரத்தி போனாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த உருவம் மறைஞ்சிடுச்சு. ஆனா அதுக்கு பக்கத்திலேயே ஒரு உருவம் உட்கார்ந்திருக்கு. அது நம்ம தேடி வந்தவனாதான் இருக்கணும்னு அதை நெருங்கி போனாங்க. கருமேகங்கள் சூழ்ந்த அந்த கடல்ல இருந்து ஒரு உடஞ்ச படகுல சேர நாட்டை சேர்ந்த செங்கண்ணனும் வேலுத்தச்சனும் ரொம்ப கஷ்டப்பட்டு அலைகளோட போராடி கரையை கடக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாஞ்சில் நாட்டோட மேற்கு கடற்கரையில கரை ஒதுங்குறாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர நாட்டிலிருந்து வாணிபம் செய்யறதுக்காக அயல் தேசத்துக்கு படகுல போனவங்க. எப்படியோ படகு கவிழ்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கரை சேர்ந்திருக்காங்க. அந்த கடற்கரைக்கு பக்கத்துல இருக்க ஒரு அடர்ந்த காட்டை பாக்குறாங்க. இது எந்த இடம் எந்த திசைன்னு தெரியாம நிற்கும் போது செங்கண்ணன் சொல்றாரு, இந்த காட்டை தாண்டி போய் ஏதாவது கிராமம் தெரியுதான்னு பார்க்கலாம்னு. ஆனா வேலுத்தச்சன் சொன்னாரு, இந்த காடு பார்க்கவே ரொம்ப அமானுஷ்யமா இருக்கே, ஏதாவது ஆபத்து இருந்தா என்ன பண்றதுன்னு கேட்டாரு. நமக்கு வேற வழி இல்ல, இருட்டுறதுக்குள்ள ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல பனை மரங்கள் சூழ்ந்த அந்த காடு இப்ப இருளடைஞ்சி ஆள் நடமாட்டமே இல்லாம ரொம்ப அமானுஷ்யமான தோற்றத்தோட இருந்தது. செங்கண்ணன் முன்னாடி நடந்து போக பின்னாடியே வேலுத்தச்சன் நடந்தாரு. அந்த நேரத்துல அவரோட கால்ல ஒரு பெரிய ஆணி தச்சது. வலியில துடிக்க ரத்தம் பீறிட்டது. அந்த ஆணியோட அமைப்பு மிருகங்களை பிடிக்க வச்ச கண்ணி மாதிரி இருந்தது. ஒருவேளை மனிதர்களுக்கா கூட இருக்கலாம். வேலுத்தச்சனால அதுக்கு மேல கொஞ்சம் கூட அடி எடுத்து வைக்க முடியல. செங்கண்ணனும் ரொம்ப பதட்டமாகி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சாரு. அந்த காட்டுக்குள்ள முதலுதவி செய்வதற்கு கூட கையில எதுவுமே இல்ல. அவங்களோட உடைமைகள் எல்லாமே அந்த கடல் அலையோட போயிருச்சு. சரி, நீ இங்கேயே இரு, பக்கத்துல கண்டிப்பா ஏதாவது கிராமம் இருக்கும், அங்க போய் உதவிக்கு யாராவது இருந்தா கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம செங்கண்ணன் அங்கிருந்து கிளம்புனாரு. வேலுத்தச்சன் தனியா அந்த காட்டுக்குள்ள வலியோட உட்கார்ந்திருக்க அவருக்கு பின்னாடி ஏதோ ஒரு உருவம் அவரை நெருங்கி வர்ற மாதிரியே தெரியுது. செங்கண்ணன் ரொம்ப பதட்டத்தோட பக்கத்துல ஏதாவது கிராமம் இருக்கான்னு பாக்குறதுக்காக வேகமா நடந்தாரு. ஆனா கண்ணுக்கு எட்டின தூரம் வரையும் காடு இருந்ததே தவிர எந்த கிராமமும் கண்ணுல படல. அந்த நேரத்துல தூரத்துல மரத்துக்கு பின்னாடி இருந்து பார்க்கவே ரொம்ப அமானுஷ்யமான ஒரு பெண்மணி வந்தா. அடிபட்ட தலையோட முகத்துல ரத்தம் வலிய அவரை பார்த்து சிரிச்சிட்டே நிக்கிறா. செங்கண்ணன் குழப்பத்தோட இது உண்மையிலேயே மனுஷிதானான்னு தெரியாம இதயம் வேகமா துடிக்க உறைஞ்சி போய் நின்ன போது திடீர்னு அவரோட பின்மண்டையில ஒரு அடி விழுந்தது.
செங்கண்ணன் கண்முழிச்சு பார்த்தபோது அந்த காட்டுக்குள்ள ஒரு இருளடைஞ்ச குடிசையில இருந்தாரு. அவரோட கை கால்கள் கட்டப்பட்டிருந்தது. அவருக்கு எதிரில காட்டுவாசி மாதிரி ஒரு மனுஷன் உட்கார்ந்திருந்தான். யார் நீ, ஏன் என்ன இப்படி கட்டி வச்சிருக்கேன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த ஆளு, நீங்க எத்தனை பேர் இந்த காட்டுக்குள்ள வந்தீங்க? என்னால யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்ல. நீங்க ஏன் இப்படி அடிக்கடி வந்து என்ன தொந்தரவு பண்றீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு செங்கண்ணன், நீ சொல்றது எனக்கு எதுவுமே புரியல. நாங்க அயல் தேசத்துக்கு வாணிபம் செய்ய போகும்போது கடல்ல படகு உடைந்து இங்கே கரை ஒதுங்கினோம். என் சகோதரர் அங்க கால்ல அடிபட்டு உதவிக்கு காத்திருக்கிறாரு. பக்கத்துல ஏதாவது கிராமம் இருக்கான்னு தேடி போற வழியில தலையில ரத்தம் சொட்ட ஒரு பொண்ணை பார்த்து அங்கேயே நின்னேன். அந்த நேரம் தலையில யாரோ தாக்கி மூர்ச்சையாகி இப்பதான் கண்முழிக்கிறேன். ஏன் இப்படி என்னை கட்டி வச்சிருக்க? உடனே என் கட்டை அவிழ்த்து விடு, என் சகோதரனை காப்பாற்ற போகணும் அப்படின்னு சொல்ல, அந்த நேரம் அந்த மனிதர், நீ அந்த பெண்ணை பார்த்தேன்னு சொன்னியே, அது உண்மையா அப்படின்னு கேட்டாரு. ஆமா. அது யாரு? அது இருக்கட்டும், முதல்ல நீ யாரு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த மனிதர், என்ன பத்தி நான் அப்புறமா சொல்றேன், ஆனா அதுக்கு முன்னாடி உன்னோட சகோதரனை போய் காப்பாத்தலாம்னு சொல்லி கட்டவிழ்த்து விட்டு ரெண்டு பேரும் வேலுத்தச்சன் இருந்த இடத்துக்கு வேகமா போனாங்க. ஆனா அங்க அவன் இல்ல. செங்கண்ணனுக்கு ரொம்ப அதிர்ச்சியானது. என் சகோதரனுக்கு என்ன ஆச்சு? அவன் இப்ப எங்க இருக்கான்? நீ யாரு அப்படின்னு கேட்க அனந்த நாடார் சொல்ல ஆரம்பிச்சாரு. முன்னொரு காலத்துல இப்போதைய மண்டைக்காடு உயர்ந்த பனை மரங்கள் சூழ்ந்த பனங்காடா இருந்தது. ஆடு மாடுகள் மந்தைகளா மேய்ச்சலுக்கு வர்ற இடம் என்பதால இதை மந்தைக்காடுன்னு அழைச்சாங்க. காலப்போக்கில் அது மண்டைக்காடுன்னு மருவியது. இந்த பகுதியில் பருத்தி விளையைச் சேர்ந்த பொன்னையாநாடார் குடும்பத்திற்கு சொந்தமான பனந்தோட்டமும் இருந்தது. இன்னைக்கு கன்னியாகுமரியில இருக்க அனந்தநாடார் குடியிருப்பு, வைரா குடியிருப்பு, காரவிளை, எள்ளுவிளை, புல்லுவிளை, மேலசங்கரன் குழி, பாம்பன் விளை, கீழசங்கரன் குழி, எறும்புக்காடு, பூச்சி விளாகம் பகுதிகளைச் சேர்ந்தவங்களோட பிரதான தொழிலா இருந்தது. இங்க இருக்க பனை மரங்கள்ல இருந்து பதநீர் இறக்கிறது தான். இவங்கள அனந்த நாடாரும் ஒருத்தவர். சுற்று வட்டாரங்கள்ல இருந்த விவசாயிகள்லேயே அனந்தன் இறக்குற பதனிக்கு தான் மவுசு அதிகம். அவரோட பனங்காட்டிலிருந்து இறக்குற பதநீரோட சுவை மட்டும் வித்தியாசமா இருந்ததுதான் அதுக்கு காரணம். அவர் வெறும் பதநீர் மட்டும் இறக்கல, அந்த பதநீரை பதப்படுத்தி அதிலிருந்து பனை வெல்லம், சில்லு கருப்பட்டி, பனங்கற்கண்டு, ஒடியல் இந்த மாதிரி பல பொருட்களை தயாரிச்சு சந்தையில வியாபாரம் பண்றத தொழிலா வச்சிருந்தாங்க. அனந்தன் ரொம்ப கோவக்காரரு. ஆனா தொழில் பக்தியும் சுத்தமும் தன் முன்னோர்கள் பாரம்பரியமாக கடைபிடித்து வந்த மரபுகளை தவறாமல் கண்டிப்பாக பின்பற்றும் வழக்கத்தையும் வச்சிருந்தாரு. அவருடைய மனைவியான பொன்னம்மாள் கற்புக்கரசி, தன் கணவனின் மனம் கோணாமல் நடக்கும் மாதரசி. அது மட்டும் இல்லாம தன் கணவனின் உழைப்பிலும் சரிபாதி பங்கெடுத்துக்குவாங்க. அனந்தன் இறக்குற பதநீரை தினமும் குடிசைக்கு எடுத்துட்டு போய் பதப்படுத்தி காய்ச்சி கருப்பட்டி ஆக்குறது அவளுடைய அன்றாட வேலை. அந்த காலத்துல அந்த பகுதியிலிருந்த பெரும்பாலானவரோட குலதெய்வமா இருந்தவங்க அன்னை பத்ரகாளி. இந்த பத்ரகாளியை தான் மலையாள தேசத்துல பகவதி அம்மனா வழிபட்டு வந்தாங்க.
பனை விவசாயிகள் எல்லாருமே பருவ காலத்துல முதன் முதலா இறக்குற பதநீரை தங்கள் குலதெய்வமான பத்ரகாளிக்கு படைச்சதுக்கு அப்புறம்தான் தங்களோட வீட்டுக்கு எடுத்துட்டு போறத ஒரு மரபா வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி முதல் பதனிய குலதெய்வத்துக்கு படைக்கிறதுனால தெய்வம் மகிழ்ச்சி அடைஞ்சி தினமும் கிடைக்கிற பதநீரின் அளவு அதிகமாகும்ன்ற ஒரு ஆணித்தனமான நம்பிக்கையை வச்சிருந்தாங்க. தினமும் அனந்தன் பனை மரத்திலிருந்து பதனியை இறக்கி வச்சுட்டு அங்க இருக்க ஒரு ஓடையில குளிச்சுட்டு வந்து பத்ரகாளியை வணங்கிட்டு கலயத்தை எடுத்துட்டு போவாரு. அன்னைக்கும் அந்த மாதிரி கலயத்தை இறக்கி வச்சுட்டு ஓடைக்கு குளிக்க போயிட்டாரு. அந்த நேரத்துல அவரோட மனைவியான பொன்னம்மாள் ஏதோ ஒரு அறியாமையில கணவன் கிட்ட கேட்காம அந்த பதநீர் கலயத்தை குடிசைக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. குளிச்சுட்டு திரும்பி வந்த அனந்தன் பதநீர் கலயம் இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாரு. நம்ம இன்னும் பத்ரகாளிக்கு படைக்கலையே, ஒருவேளை அதுக்குள்ள பொன்னம்மா வந்து கலயத்தை எடுத்துட்டு போயிட்டாளோ அப்படின்னு நினைச்சு கோவத்தோட வீட்டுக்கு நடந்தாரு. படையல் போடுறதுக்கு முன்ன பதநீரை பதப்படுத்துறது அந்த காலத்துல முறைதவறிய செயலா இருந்தது. மனம் வெதும்பி குடிசைக்கு போனாரு. அங்க பதநீரை மனைவி எடுத்து வந்து அடுப்பேற்றி இருந்ததை பார்த்து கோபமானாரு. விவரம் தெரியாத பொன்னம்மா அவரோட கோபத்துக்கு என்ன காரணம்னு கேட்டா, காரணமா கேக்குற, அம்மனுக்கு படையல் வைக்கிறதுக்கு முன்னாடி யார் உன்னை பதநீரை எடுத்து வர சொன்னது அப்படின்னு கேட்டு ஆத்திரத்துல பெண்பனை பூவை பதப்படுத்தும் கடிப்பு ஆயுதத்தால ஓங்கி பொன்னம்மாவோட தலையிலேயே அடிச்சாரு. மண்டையில பலமா இறங்கிய அடியால பொன்னம்மை அதே இடத்துல ரத்த வெள்ளத்துல துடிதுடிச்சு இறந்தா. கொஞ்ச நேரத்திலேயே அவளோட உயிரும் பிரிந்தது. தன் மனைவி உயிர் தன் கண் முன்னாடியே பிரிஞ்சதை பார்த்த அனந்தன் ஆத்திரத்துல அறிவிழந்துட்டோமேன்னு சொல்லி அவளோட உடலை கட்டி பிடிச்சு கதறி அழுதாரு. ஊராருக்கு தெரிஞ்சா கண்டிப்பா படை வீரர்கள் நம்மளை சிறைப்பிடிச்சிட்டு போய் தலைய சீவிடுவாங்கன்னு பயந்து யார்கிட்டையும் சொல்லிக்காம பொன்னம்மாவோட உயிரற்ற உடம்பு அப்படியே போட்டுட்டு ஊரை விட்டு ஓடி சுத்தி இருந்த காட்டுல சில காலம் தலைமறைவானாரு. இப்படியே ஆண்டுகள் பல கடந்தது. அனந்தன் தன்னோட ஆழ் மனசுல நம்ம மனைவி மரணத்துக்கு நம்மளே காரணமாயிட்டோம் என்ற குற்ற உணர்வோட மறுபடியும் சொந்த ஊரான பருத்தி விளை பனங்காட்டுக்கு வந்தாரு. ஆனா அந்த பனங்காடு முன்ன இருந்த மாதிரி பனை விவசாயம் செய்யற இடமா இல்ல, மாறா ஆள் நடமாட்டமே இல்லாத அடர்ந்த காட்டுப் பகுதியாக இருந்தது. இந்த நிலைமைக்கு என்ன காரணம்? நம்ம போனதுக்கு அப்புறம் தன் மனைவியோட பூத உடல் என்னானது அப்படின்னு தெரிஞ்சுக்க அந்த காட்டை அடுத்து இருந்த கிராமத்துக்கு பரதேசி மாதிரி வேடம் அணிஞ்சு போனாரு. தன்னோட உறவினர் ஒருத்தர் மூலமா தான் இந்த ஊரை விட்டு போனதுக்கு அப்புறம் நடந்த விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவரு தலைமறைவானதுக்கு அப்புறமா கிராமத்து ஆளுங்க அனந்தனோட வீட்டுக்குள்ள வந்து பார்த்தபோது பொன்னம்மா ரத்த வெள்ளத்துல சடலமா கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாங்க. உடனே ஊராளுங்க எல்லாம் ஒண்ணு கூடி பொன்னம்மாவோட சடலத்தை எடுத்து பனங்காட்டு கடலோரத்துல இருந்த மந்தை காட்டுல புதைச்சிட்டாங்க. நாட்கள் சென்றது. அவளை புதைச்ச இடத்துக்கு பக்கத்துல ஊருக்கு பொதுவான குடிநீர் கிணறு ஒண்ணு இருக்கு. அந்த கிணறு இன்னைக்கும் அதே இடத்துல இருக்கிறதா சொல்றாங்க. ஊர் பெண்கள் தினமும் காலையிலையும் மாலையிலையும் அந்த கிணத்துல தண்ணீர் எடுக்க போறது வழக்கம். அந்த மாதிரி அவங்க போகும்போது அகால மரணமடைந்த பொன்னம்மாவோட ஆன்மா அந்த பக்கமா போற எல்லாத்தையும் தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சது. அதனால மந்தைக்காடு பக்கம் போறதை எல்லாரும் தவிர்த்தாங்க. இதனாலேயே அந்த காடு புதர்மண்டி அடர்ந்த வனமானது. தன்னோட மனைவி பொன்னம்மா உடல் புதைக்கப்பட்ட இடத்தை தேடி அந்த காட்டுக்குள்ளேயே தங்குனாரு அனந்தன். பல காலமாகியும் அந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியாம அலைஞ்சிட்டு இருந்தாரு. அனந்தன் அந்த காட்டுக்குள்ள தங்கி இருக்கிறதையும் அங்க அமானுஷ்யமா பல உயிர்கள் போறதையும் தெரிஞ்சுக்கிட்ட சேர மன்னனான மார்த்தாண்டன் தன்னோட படை வீரர்களை அனுப்பி அனந்தனை சிறைபிடிக்க உத்தரவு போட்டாரு. ஆனா அப்படி அந்த காட்டுக்குள்ள வர்ற யாரும் உயிரோட திரும்பி போறது இல்ல. அதுக்கு காரணம் அனந்தன் மட்டும் இல்ல, பொன்னம்மாவோட ஆன்மாவும் தான். இந்த முறையும் அனந்தனை சிறைப்பிடிக்க வந்த படை வீரர்கள் கால்ல அடிபட்டு அந்த காட்டுக்குள்ள நகர முடியாம இருந்த வேலுத்தச்சனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நடந்த நிகழ்வுகளை அனந்தன் செங்கண்ணன் கிட்ட சொன்னாரு. உடனே செங்கண்ணன் பொன்னம்மா உடலை புதைத்த இடத்தை கண்டுபிடிக்க தன்னோட சேர நாட்டில் இருக்க சில மாந்திரீகர்களின் உதவியை தேடியும் படை வீரர்கள் பிடிச்சிட்டு போன தன் சகோதரர் வேலுத்தச்சனை மீட்கிறதுக்காகவும் உடனே அந்த காட்டை விட்டு கிளம்பி கிராமத்து பக்கம் நடந்தாரு. அவருக்கு எதிரில் கூட்டம் கூட்டமா மக்கள் அந்த கிராமத்தை விட்டு வெளியேறிட்டு இருந்தாங்க. செங்கண்ணன் அவங்கள பார்த்து என்னேதுன்னு விசாரிச்சாரு. சில வருஷங்களாவே, குறிப்பா பொன்னம்மாவின் மரணத்துக்கு அப்புறம் இந்த கிராமம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் காலரா, அம்மை போன்ற கொடிய நோய்கள் தாக்கி மக்கள் செத்து மடிகிறதாகவும் விளைச்சலுக்கு நடுற பயிர்கள் கூட கருகிடுறதாகவும் சொன்னாங்க. இதையெல்லாம் ரொம்ப கவலையோட கேட்டுட்டு இருந்தாரு செங்கண்ணன். அந்த நேரத்துல எதிர்ல ஒரு சித்தர் வர்றதை பார்த்தாரு. பைரவர் என்று அழைக்கப்பட்ட அந்த சித்தர் ஆதிசங்கரருடைய சீடராவோ அல்லது அந்த காலத்தில் இருந்த மலையாள மடாதிபதி ஒருவருடைய சீடராவோ இருக்கலாம்னு கருதப்படுது. முகத்துல ஒரு புன்னகையோட செங்கண்ணை பார்த்து கூப்பிட்டாரு. பணிவோடு செங்கண்ணனும் அவர்கிட்ட போனாரு. நேரா அவரை அழைச்சிட்டு மந்தைக்காட்டுக்கு போய் பொன்னம்மாளின் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை காண்பிச்சாரு. ஊர் மக்கள் சிலர் உதவியோட செங்கண்ணன் பொன்னம்மாவின் ஆன்மாவை சமாதானப்படுத்த அவள் இறந்த நாளான மாசி மாதம் இருபதாம் நாள் படையல் போடப்பட்டது. அந்த சித்தர் அங்கிருந்த நீரூற்று பக்கத்துல அறுபத்தி மூன்று கோணங்களுடன் ஒரு சக்கரத்தை வரைந்து தினமும் பூஜை செஞ்சாரு. அனந்தனும் தன் மனைவியான பொன்னம்மாளின் படுக்கையை தொடர்ந்து வழிபட்டு வந்தாரு. செங்கண்ணன் திருவிதாங்கூர் அரசவைக்கு போய் அரசர் மார்த்தாண்டவர்மனை பார்த்து நடந்த நிகழ்வுகளையெல்லாம் சொல்லி தன் சகோதரர் வேலுத்தச்சனை மீட்டாரு. மந்தைக்காட்டுல சித்தர் தான் வரைந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு தொடர்ந்து பூஜைகளை செஞ்சாரு. சிறியவர்கள் பெரியவர்கள் என மக்கள் எல்லாரும் அந்த இடத்துல கூடுனாங்க. அவரோட தவ வலிமையால மக்களின் எல்லா நோய்களையும் தீர்த்து நீண்ட காலம் அங்கேயே தங்குனாரு சுவாமிஜி. அங்க இருந்த சிறுவர்களை மகிழ்விக்க சித்து விளையாட்டுகளையும் விளையாடி காட்டுவாரு. நோய் நொடி உட்பட மக்கள் பிரச்சனை அனைத்தும் தீர்ந்தவுடனே சுவாமிஜி மந்தைக்காட்டிலிருந்து கிளம்பி தன்னுடைய யாத்திரையை தொடர்ந்தாரு. சித்தர் ஸ்ரீ சக்கரம் வரைந்து வழிபட்ட இடத்தில் புற்று ஒன்று வளர்ந்தது. நாட்களும் சென்றது.
ஒரு நாள் அந்த மந்தை காட்டுல புல்லு மேஞ்சிட்டு இருந்த ஆடு ஒண்ணு அங்க வளர்ந்திருந்த புற்றை மிதித்தது. உடனே புற்றிலிருந்து ரத்தம் பீறிட்டது. ஆட்டோட கால்ல ரத்தத்தை பார்த்த சிறுவர்கள் ஆட்டுக்கு அடிபடலைன்னு உறுதி பண்ணிட்டு ஆட்டோட கால் தடத்தையும் புற்களுக்கு மேலிருந்த ரத்தக்கரைகளையும் தொடர்ந்து போய் பார்த்த போது புற்றிலிருந்து ரத்தம் வந்தது தெரிய வந்தது. உடனே சிறுவர்கள் ஊர் பெரியவர்கள் கிட்ட சொன்னாங்க. அவங்களும் புற்று இருந்த இடத்துக்கு வந்து சிறுவர்கள் சொன்னது உண்மைதான் என்பதை புரிஞ்சுகிட்டாங்க. மேலும் ஏதோ தெய்வ குற்றம் நடந்துருச்சோன்னு பயந்தாங்க. உடனே புற்றில் ரத்தம் வழிந்த இடத்தில் சந்தனம் அரைத்து பூசி ஒரு சின்ன ஓலை குடிசை வேய்து விளக்கேற்றி அந்த புற்றை பகவதி அம்மனா வழிபட்டு வந்தாங்க. கொஞ்ச காலங்கள்லயே தன்னோட யாத்திரையை முடிச்சிட்டு திரும்பி அந்த மலையாள சித்தர் புற்றின் முன்பு சாஷ்டாங்க நமஸ்காரம் செஞ்சாரு. அம்மனுக்கு இடது புறத்தில் ஆழமா ஒரு குழி தோண்டினாரு. அப்புறம் அங்க விளையாடிட்டு இருந்த சிறுவர்களை கூப்பிட்டு, குழந்தைகளா, நான் இந்த குழியில இறங்கி தியானம் செய்ய போறேன். நான் தியானத்தில் ஆழ்ந்ததும் இந்த குழிய மண்ணால் போட்டு மூடிருங்க. மறுநாள் காலையில வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன மாதிரியே தியானத்தில் ஆழ்ந்ததும் மண்ணை கொட்டி குழிய நிரப்புனாங்க சிறுவர்கள். நடந்ததை ஊர் மக்கள் கிட்ட சொன்ன உடனே மறுநாள் சிறுவர்கள் காட்டுன இடத்துல மண்ணை தோண்டி பார்த்த போது குழிக்குள் அமர்ந்த நிலையில சித்தர் தியானத்தில் ஆழ்ந்தது போல இருந்தார். அவர்கிட்ட எந்த சலனமும் இல்ல. அவர் சமாதி அடைஞ்சிட்டாருன்னு உணர்ந்து மக்கள் மலர்களை தூவி குழிக்கு மேல பலகை வைத்து அதுக்கு மேல மண்ணை கொட்டி மூடிட்டாங்க. Mandaikadu Bhagavathi Amman கோயிலுக்கு எதிரில் இப்போது அமைந்திருக்கும் பைரவர் சன்னதிதான் அந்த சித்தரின் சமாதி என்று கூறுகிறார்கள். மண்டைக்காடு பகவதிக்கும் பின்னர் சாதுவின் சமாதி பீடத்திலும் நைவேத்தியம் செய்கிறார்கள். அன்னைக்கு இரவு அந்த வியாபாரி உணவருந்திட்டு தங்கின விடுதி காலையில பார்த்த உடனே ஓலை குடிசையா மாறி இருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைஞ்சு எந்திரிச்சாரு அந்த முதியவர். நிமிர்ந்து பார்த்த அவருக்கு தான் இரவு முழுவதும் படுத்திருந்தது புற்று வடிவில் அமர்ந்திருக்கும் பகவதி அம்மனின் கோவில் என்பதை தெரிஞ்சுக்கிட்டாரு. முந்தைய நாள் இரவு தனக்கு உணவு தந்து அடைக்கலம் கொடுத்தது அந்த பகவதி அம்மைதான் அப்படின்றதையும் உணர்ந்தாரு. நெஞ்சுருகி அம்மனோட பாதத்துல விழுந்து வணங்கினாரு. வியாபாரத்தில் கிடைத்த பணத்தின் ஒரு பகுதியை துணியில் கட்டி கோவில் திருப்பணிக்கு காணிக்கையா வச்சாரு. கொல்லத்துக்கு போய் மண்டைக்காட்டில் நடந்த அதிசயத்தை மக்களிடம் சொன்னதும் அமுது படைத்த பகவதி அம்மனுக்கு பொங்கல் சமைத்து படையல் செய்வதற்காக ஒவ்வொரு வருஷமும் இருமுடி கட்டி மண்டைக்காட்டுக்கு வரத் தொடங்கினாங்க மலையாள மக்கள். இருமுடியில் ஒரு முடியில் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களும் மற்றொரு முடியில் பூஜைக்கு தேவையான பொருட்களும் இருக்கும். அம்மே சரணம், தேவி சரணம், மண்டைக்காட்டம்மே சரணம், சரணம் தா தேவி, சரணம் தா தேவி பொன்னம்மே என்று சரண கோஷம் ஒலிக்க கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பெண்கள் இருமுடி சுமந்து பக்தி பரவசத்துடன் மண்டைக்காட்டுக்கு ஆண்டுதோறும் வருகிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்று இந்த Mandaikadu Bhagavathi Amman கோயில். திருமணமாகாத பெண்கள் இந்த கோயிலில் பொங்கலிட்டு வழிபட்டால் திருமணம் கைகூடும். மேலும் அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. பெண்கள் நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி இந்த கோயிலுக்கு வருவதால் பெண்களின் சபரிமலை என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. Mandaikadu Bhagavathi Amman கோயிலில் சாதி மத பேதம் எதுவும் இல்லாமல் பக்தர்கள் சென்று வழிபட்டு வருகிறார்கள். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் குறிப்பிட்ட வயதுக்கு மேல் உள்ள பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்பதால் அதிகமான பெண்கள் விரதமிருந்து மண்டைக்காட்டுக்கு இருமுடிகட்டி புனித பயணமாகச் சென்று வருகிறார்கள். அந்த காலத்தில் ஓலையால் வேயப்பட்ட மண்டைக்காடு கோயிலின் மேற்கூரையை அடிக்கடி மாற்றி அமைக்க வேண்டிய நிலை இருந்தது. சுயம்புவாக மண்புற்றில் எழுந்தருளிய அம்மன் வளர்ந்து கொண்டே போனதுதான் அதற்கு காரணம். இருமுடிகட்டி புனித பயணம் மேற்கொள்ளும் பக்தர்கள் தங்கள் முழு உருவத்தை துணியில் வரைந்து கை, கால், கழுத்து பகுதிகளை அமைத்து தலைப்பகுதியில் கண், வாய், மூக்கு, காது என பல வண்ணங்களில் அவர்கள் உயரத்துக்கு ஏற்ப அமைத்து அதை கொடியாக ஏந்தி சரணம்தா தேவி சரணம்தா தேவி பொன்னம்மே என கால்நடையாக மண்டைக்காடு வந்து அம்மனை தரிசிக்கிறார்கள். கோயில் அருகில் உள்ள கடல்தான் பக்தர்களின் புனித தீர்த்தம். பக்தர்கள் முதலில் கடலுக்குச் சென்று நீராடிவிட்டோ அல்லது கால் நனைத்துவிட்டோதான் பகவதி அம்மனை தரிசிக்க கோயிலுக்குள் வருவார்கள். கடற்கரைக்கு வரும் பக்தர்கள் கடலம்மே என பக்தி பரவசத்துடன் அழைத்தவாறே தேங்காய் மற்றும் சில்லறை காசுகளை கடலில் வீசுவார்கள். பின்னர் தங்கள் இருமுடிக்கட்டுகளில் உள்ள பொருள்களை கொண்டு கோயில் சந்நிதியில் பொங்கலிட்டு அம்மனை வழிபடுகிறார்கள். ஆண்டுதோறும் மாசி மாதம் பத்து நாள்கள் கொடைவிழா நடக்கிறது. கடைசி செவ்வாய்க்கிழமை நிறைவு நாள் வருவது போல திருவிழா நடைபெறுவது வழக்கம். பத்தாம் நாள் விழாவாக நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு ஒடுக்கு பூஜை நடத்தப்படும். பல வகை நைவேத்தியங்களை அம்மனுக்கு ஊட்டும் நிகழ்வுதான் இந்த ஒடுக்கு பூஜையாகும். பதினைந்து அடிக்கு உயர்ந்து நிற்கும் புற்றின் மேல் பகவதி அம்மனின் முகம் சந்தனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக வெள்ளியில் பகவதி அம்மன் சிலையும் அதற்கும் முன்பாக வெண்கலத்தில் நின்ற நிலையிலும் பகவதி அம்மன் அருள்மழை பொழிகிறாள். இங்கு வந்து வழிபட்டால் வேண்டியது நடக்கும் என்பது ஐதீகம். கல்யாண வரம், குழந்தை வரம், உடல் உறுப்புகளில் குறைபாடு, கண் திருஷ்டி தோஷம், தலைவலி நிவாரணம் போன்றவற்றிற்காக இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகின்றது. இக்கோயிலில் கொடுக்கப்படும் மண்டையப்பம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அரிசிமாவில் வெல்லம், பாசி பருப்பு, ஏலம், சுக்கு ஆகியவை சேர்ந்து நீராவியால் அவ்வித்து தயார் செய்யப்படுகிறது இந்த மண்டையப்பம். அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நோயிலிருந்து மீண்ட பிறகு இங்கே வந்து முத்தப்பம் என்னும் அப்பத்தை நைவேத்தியம் செய்கின்றனர். நம்ம சேனல்ல தொடர்ந்து தெய்வங்களுடைய நாட்டுப்புற கதைகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் பதிவுகள் உருவாக்கப்படுகிறது. அதன்படி Mandaikadu Bhagavathi Amman உண்மையில் வாழ்ந்து மறைந்த பொன்னம்மாள் என்ற பெண்மணியாக கிராமப்புறங்களிலும் வாய்மொழியாக கூறப்படுகிறது. சில கதைகளில் இந்த பொன்னம்மாள் கன்னிப் பெண்ணாகவும் அனந்தன் என்பவரின் மகளாகவும் கூறப்படுகிறது. இருந்தாலும் திருக்கோவில் தலபுராணம் கூறுவது வேறு. சிவபெருமானின் கட்டளைப்படி பூலோக மக்களை காத்திடும் பொருட்டு அன்னை பார்வதி தேவி பத்ரகாளியாய் அவதரித்து பூலோகம் முழுவதும் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு நாள் அரபிக்கடல் அருகில் பனை மரங்கள் நிறைந்த காட்டுப் பகுதியில் இருந்து ஓம் சக்தி பகவதி காளி சூலினி என்ற மந்திர ஒலி தொடர்ச்சியாக காற்றில் மிதந்து வந்தது. அந்த மந்திர ஒலி அம்பாளை கட்டி இழுத்தது. பைரவர் என்ற சித்தர் ஸ்ரீ சக்கரம் அமைத்து அதில் அமர்ந்து கொண்டு தேவியின் நாமங்களை கூறியபடியே பல ஆண்டுகளாக தியானத்தில் ஈடுபட்டு வந்தார். அவ்வாறு இருந்த காரணத்தால் அவரது உடல் முழுவதும் மண்புற்று வளர்ந்து அவரை மூடி மறைத்து ஸ்ரீ சக்கரம் புற்றாக காட்சியளித்தது.
பைரவ சித்தரது தவத்தின் வலிமையையும் சக்தியையும் உணர்ந்த அன்னை அந்த சித்தருக்கு நேரில் காட்சி கொடுத்தாள். அன்னையின் திருக்காட்சியை காணப்பெற்ற சித்தர் பூரிப்படைந்தார். பின்னர், தாயே, நான் பூஜித்த ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்து அனைவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்று வரம் கேட்டார். அன்னையும் அவ்வாறே வரமளித்து அந்த ஸ்ரீ சக்கரத்தில் ஐக்கியமாகிவிட்டார். ஸ்ரீ சக்கரத்தின் மேல் மணல் புற்று வளர்ந்தது. ஒரு நாள் மணல் மேடாகி போன அந்த புற்றிலிருந்து ரத்தம் வடிந்தது. இதனை பார்த்து அந்த பகுதி மக்கள் இது பற்றி பிரசன்னம் பார்த்தபோது அங்கு பத்ரகாளி தாய் பகவதியாக வீற்றிருப்பது தெரிந்தது. இதையடுத்து அங்கு பகவதி அம்மனுக்கு ஆலயம் எழுப்பப்பட்டது. நாகர்கோவிலிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது Mandaikadu Bhagavathi Amman கோயில். குளச்சலில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திங்கள் சந்தை சென்று அங்கிருந்தும் பேருந்தில் செல்லலாம். அதிகாலை ஐந்து மணி முதல் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையும் கோயில் நடை திறந்திருக்கும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் அந்த Mandaikadu Bhagavathi அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம் தெய்வங்களோட நாட்டுப்புற கதைகளை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமாட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை பிரஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.